Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ட்ரெஸ்ஸில் சின்ன பிள்ளைங்களோட ஃப்ராகில் அல்லது மேக்ஸிலெல்லாம் இடுப்பில் பெல்ட் மாதிரி ரோப் கட்டுவோம்ல, அது வந்து ஒரு டிசைனாக அழகாக பின்னி போடுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் இன்றைக்கி வீடியோவில். இப்போ இதுக்கு வந்து ஹேண்ட் எம்ப்ராய்டரி நூல் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். எனக்கு 3 கலர் இதுக்கு தேவைப்படுது, அதனால் 3 கலரில் எடுத்திருக்கேன். ஒவ்வொரு கலர்லேயும் ரெண்டு ரெண்டு நூல் கண்டு எடுத்திருக்கேன். இதில் வந்து எந்த அளவில் நம்ம பிரிப்போம் அப்படின்னா, ஒரு நூல் கண்டை 3 லைனாக மடிச்சுக்கணும். அந்த நூல் கண்டு மொத்தம் நீளம் எவ்வளோ இருக்கோ அதை அப்படியே 3ஆக மடிச்சுக்கிட்டோன்னா நீளம் சரியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கலருக்கு 2 நூல் கண்டு எடுத்து மொத்தம் 6 லைனாக எடுத்திருக்கேன். ஒவ்வொரு கலர்லேயும் 6 6 லைன் நூல் வந்து இதில் நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ இதை எப்படி பின்னலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த 3 கலர் நூலையும் ஒன்றா சேர்த்து ஒரு ரப்பர் பேண்டை போட்டுக்கிறேன். ரப்பர் பேண்டை போட்டு இந்த மாதிரி மிஷினில் அல்லது எங்கேயாவது ஒரு கொக்கி மாதிரி வளைய மாட்டம் இருக்கிற இடத்துல அதை வந்து அப்படியே ஒரு முடிச்சு போட்டுருங்க. முடிச்சு போட்டுட்டு நம்ம சாதாரணமாக ஜடை பின்னுறோம்ல, அந்த மாதிரி இதை பின்ன ஆரம்பிக்கலாம். பின்னி முடிச்சுட்டு எண்டில் வந்து அதில் ஒரு மணி வந்து வச்சுருக்கேன். அது வந்து நம்ம கடையில் சாதாரணமாகவே கிடைக்கும். அது மாதிரி வாங்கி வச்சிட்டோன்னா அதில் மல்டி கலராக இருக்கும். அதில் நமக்கு எந்த கலர் தேவைப்படுதோ அந்த கலரை வச்சு லாஸ்ட்டில் முடிச்சு போட்டு கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் நூலை கீழே தொங்க விட்டுறலாம். அழகாக நமக்கு எந்த கலரில் தேவைப்படுதோ அந்த கலரில் நம்ம இந்த மாதிரி நாமளே பின்னிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.